நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே தினம் ஒரு செய்தி என்ற அடிப்படையிலே இன்றைக்கு உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? வஹப் அவருடைய மகளார் அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை கர்ப்பறையிலே சுமர்ந்த சுமக்க ஆரம்பித்த போது ஒவ்வொரு நாளும் நபிமார்களும் ரசூல்மார்களும் உடைய கனவிலே வந்து, நீங்கள் மனிதர்களிலேயே தலைவரை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள், அவர்கள்தான் எல்லா மனிதர்களுக்கும் தலைவர் என்ற செய்தியை ஒவ்வொரு நபிமார்களும் ரசூல்மார்களும் வந்து அவதானித்து சொல்லி சென்றார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாய் வயிற்றிலிருந்து வெளியே வந்தபோது குசூர் பிஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாளிகைகள் எல்லாம், அசைக்க முடியாத மாளிகைகள் எல்லாம் தகர்ந்து போயின என்ற செய்தியை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது அவருடைய பிறப்பை போற்றும் முகமாக இந்த உலகத்திருக்கின்ற ஒவ்வொரு பொருள்களும் அவருடைய பிறப்பை நினைத்து துதி பாடின என்ற செய்தியையும் நாம் இந்த ஹதீசுகளிலே பார்க்க முடிகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மக்காவை மலக்குகள் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னின்றார்கள் என்று பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே நடக்கும் பொழுது அவருடைய உடலிலே இருந்து நிழல்கள் பூமியிலே விழுவதில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் கூறப்படுகின்றது. முதலாவது காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர், யாராவது ஒரு மனிதர் அவர்களுக்கு அருகிலே நடந்து சென்றால் அவருடைய புனித உடலின் நிழலை யாரும் மிதித்துவிடக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி. அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலிலே சூரிய ஒளி படும். அப்படியே பட்டாலும் கூட நிழல் தருகின்ற அளவிற்குள்ள ஒளிப்பிழம்பை அது இழந்து போய்விடும். இந்த இரண்டு காரணத்தினால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலிலிருந்து நிழல்கள் பூமியிலே விழுவதில்லை என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, மூன்றாவது ஒரு தகவலை நாம் பார்க்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முன்பகுதியிலே நடக்கின்ற செய்திகளை நம்மை போன்று பார்க்க முடியுமோ, அதே போல தங்களுக்கு பின்னால் நடக்கின்ற செய்திகளையும் சம்பவங்களையும் அவர்கள் கண்கள் இல்லாவிட்டாலும் இல்லாவிட்டாலும் கண்களை கொண்டு பார்ப்பதை போல பார்ப்பார்கள். அதற்கு நிறைய ஆதாரங்களை நாம் பார்த்து ஹதீசுகளிலே பார்க்க முடிகின்றது. ஒரு எதிரி, அவனுடைய பெயர் மர்வான் என்று சொல்லப்படுகின்றது. அவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்னால் நின்று கேலி செய்து கொண்டே வருகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நடந்து கொண்டே போகின்றார்கள். அப்பொழுது அவன் தனது கேலி கிண்டலை அதிகப்படுத்தும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஃபல்லல்லாஹு ஃபாக்க என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தாலா உனது வாயை பொக்கை வாயாக ஆக்குவானாக என்று சொன்னார்கள். அந்த நிமி அந்த நிமிடமே, அந்த பொழுதிலேயே அவனுடைய அனைத்து பற்களும் அவருடைய வாயிலிருந்து கீழே விழுந்துவிட்டது என்பதாக அந்த சரித்திரத்தை நாம் பார்க்கின்றோம். இதுபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தகவல்களை தகவல்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நடந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களை கேள்வி செய்வதற்காக வேண்டி ஒரு எதிரி அவர்களுக்கு பின்னால் நடந்து போகின்றான். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடப்பார்களோ அதே போல சாடை செய்து, அதே போல தனது உடலை மாற்றி பாவனை செய்து நடந்து அவர்களை கேலி செய்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அவனை பார்க்கவில்லை என்பதாக அவன் நினைத்துக் கொள்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நடப்பதும் தெரியும் அல்லவா? ஆயினால் அந்த மனிதனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன் கதாலிக்க என்பதாக சொன்னார்கள். அதாவது நீ எப்படி என்னை கேலி செய்து நடந்த நடந்தாயோ அதே போலவே ஆகிவிடு என்பதாக சொன்னார்கள். அவன் வாழ்நாள் முழுவதும் அது அதே போன்றுதான் நடக்க முடிந்ததை தவிர அவனது சொந்த நடையிலே அவனால் நடக்க முடியவில்லை. எப்படி அவர்களை கேலி செய்வதற்காக வேண்டி சாய்த்து சாய்த்து உடம்பை உடலை சாய்த்து சாய்த்து நடத்தானோ அதே போலதான் நடந்து கொண்டிருந்தான் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். வாக்குதம் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.